அடியே, என்ன வெளிய விடுறி, போர் அடிக்குது.
போர் அடிக்குதா? உன்னை நம்பி பதினஞ்சு பிள்ளைய கொடுத்துருக்கேன்டி.
எனக்கு புள்ளையே வேணாண்டி, ஆள விடுறி சாமி.
பதினஞ்சு நாள் தான் ஆச்சு, இன்னும் முப்பது நாள் இருக்கு. ஒழுங்கா மூடிட்டு இரு.
என்னால முடியலடி, ப்ளீஸ்.
என்னடி பிரச்சனை உனக்கு?
புள்ளையா இதெல்லாம்? ஒண்ணு அங்க ஓடுது, ஒண்ணு இங்க ஓடுது. என் பேச்ச கேட்கவே மாட்டுதுடி.
புள்ளனா அப்படி தாண்டி இருக்கும்.
நைட்டு ரெண்டு மணிக்கு கரையான் கேக்குதுடி. அது கூட பரவாயில்லடி. ஒண்ணு பாட்டு பாடுனாதான் தூங்குது, ஒண்ணு லைட் போடுமா நைட்டு ஃபுல்லா விளையாடலாம்னு சொல்லுது, ஒண்ணு அரிக்குதுன்னு விடிய விடிய சொரிய சொல்லுது. என்னால முடியலடி, ஒரே நலியா இருக்கு.
முத்தூட்டு கவனிச்சு அந்த மூலையை கட்டிட்டு அந்த போயிட்டியா?
நலியா இருக்கா? இப்ப ஏன் வலி புரியுதா?
என்னடி சொல்ற?
இந்த கோயில் குண்டு காலி ஆகிடும்.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் புள்ளைய நான் திட்டும் போது நீ என்ன சொன்ன?
அது
ஏண்டி புள்ளைய திட்டுற?
இருக்க கூட இருக்காது.
நீ எல்லாம் ஒரு தாயா?
இப்ப சொல்லுடி, புள்ளைய திட்டுனாலும் வளர்க்குற நான் தாயா?
இங்கே என்றா என்றா இப்போ தெரியாது அதுக்கு
புள்ளைய பாதியிலே விட்டுட்டு போற நீ தாயா?
அதுக்காடி பழி வாங்குற?
என்ன உடனே ஆடா மாடா
ஆமாண்டி.
ஒத்துக்கிறேன்டி, புள்ள வளர்க்கறது கஷ்டம்னு.
கவுரி எடுத்து போய் கட்டி போகிறதுக்கு.